உங்கள் அனைவரையும் தைலாபுரம் தோட்டம் அதில் வசிக்கின்ற நான் எப்பொழுதும் போல பாசத்தோடு வரவேற்கிறேன். இது 45வது வியாழக்கிழமை. 45 தோறும் நாம் வியாழக்கிழமை தோறும் கூடியிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு விசேஷமான நாள். இன்னைக்கு 43வது திருமண நாள். 43 தானம்மா? என்ற ஒரு குறள் சொன்ன மாதிரி, எதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். அருமையான குறள். அந்த வகையில் இன்றைக்கு என்னுடைய பெரிய மகளுக்கு திருமண வாழ்த்துக்களை நானும் ஊடக நண்பர்களும் சேர்ந்து திருமண நாள் வாழ்த்துக்களை சொல்லுகிறோம். இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள். என்னுடைய நீண்ட நாள் ஆசை நிறைவேறப் போகிற நாள். என்னுடைய நான் அதிகம் நேசிக்கின்ற பிள்ளைகளில் ஒரு பிள்ளை தமிழ்குமரன். தமிழ்குமரனுக்கு இன்றைக்கு இப்பொழுது உங்கள் முன்னாலே மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமனம் செய்கிறேன். உங்களுடைய வாழ்த்துக்களோடு, அனைவருடைய வாழ்த்துக்களோடு, ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சி சங்கம் அனைவரும் அவருக்கு பேராதரவு தருவார்கள். ஊடக நண்பர்களாகிய நீங்களும் அவருக்கு ஆதரவு தருவீர்கள். இதில் ஒரு கதை சொல்ல போறேன். என்ன கதைன்னா, இவருக்கு ஏற்கனவே இந்த பொறுப்பு வழங்கப்பட்டது. இதே போன்ற நியமன கடிதம் இங்கே கொடுத்தேன். அந்த வாசப்படி, தெரு வாசப்படி இங்கே இருக்குது, அது போகிறதுக்குள்ள இவர் ஃபோன் பண்ணி எனக்கு அப்பா கொடுத்துருக்காரு, நான் உங்களை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கணும், வாழ்த்துக்கள் வாங்கணும் அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் முடியாது, நீ ராஜினாமா பண்ணிடு, அதை கொடுத்துரு, உன்னை ஏற்றுக்க முடியாது அப்படி என்று குரல் மறுபக்கத்திலிருந்து வர இந்த பிள்ளை பதறிப்போய் என்னிடம் ஓடி வந்து சொல்ல, நானும் பதறிப்போய், நீ ஒன்றும் ராஜினாமாலாம் பண்ண வேண்டாம், அதை கேஷியம் போட வேணாம், நியமனத்தை நீ உன் வேலையை போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டேன். ஒரு மாதம் ஒன்று ரெண்டு கூட ரெண்டு மாதம் ஆகிருக்குமா, 2 மாதம் மேலே ஆகுது. அது ஓடிட்டே இது நாட்கள். அந்த நேரம் பார்த்து கட்சியினுடைய பொதுக்குழு கூடு. அந்த பொதுக்குழுவில் கலந்துக்கலான்ட்டு தமிழ்குமரன் அவருடைய மனைவி சத்யா எல்லாம், அவருக்கு ஒரு பெண் தெய்வம், ஒரு பையன், 4 பேரும் நாளைக்கு பொதுக்குழுனா இன்னைக்கு சாயந்தரமே வந்து பாண்டிச்சேரி ஹோட்டலில் ஒரு ரூம் எடுத்து தங்கிடுறாங்க. இப்படி தங்கியிருக்கும் வேளையிலே பொதுக்குழு கூடுகிற அன்று காலை 7, 7:30 மணிக்கு நான் பல் துலக்கிக் கொண்டிருந்தேன். அப்பொழுது ஒரு ஃபோன், தமிழ்குமரன் அந்த பொதுக்குழுவுக்கு வரக்கூடாது. இதை தமிழ்குமரன் கிட்ட எப்படி சொல்றதுன்னு மனசு கேட்கல. எப்படியோ சொல்லிட்டு அவர்கிட்ட என்னுடைய மனம் நொந்து போனது. நொந்து போன மனத்தோடு அவருக்கு தகவல் தெரிவிக்க அவர் அந்த பொதுக்குழுவுக்கு வராமல் பாண்டிச்சேரியிலே தங்கிட்டு ஊருக்கு போயிட்டார். தமிழ்குமரன் பொதுக்குழுவுக்கு வந்து மேடையில எல்லாம் ஏற போறாருல்ல, கீழே இருக்கிற வரிசையில எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்துருப்பார். அதன் பிறகு 2 மாசம் கழிச்சு தமிழ்குமரனுக்கு நான் ஃபோன் பண்ணி அதை அந்த நியமனத்தை போய் கொண்டு போய் கேஸு போட்டிருப்பா, நீ போய் பார்த்தியா? இல்லை இல்லை பார்க்கல. கேஸு போட்டிருப்பா நியமனத்தை கேஸு போட்டார். அதன் பிறகு அந்த பொறுப்பு, அந்த பதவி என்னுடைய மூன்றாவது பேரன் முகுந்தனுக்கு வேற ஒரு பொதுக்குழுவில் அறிவித்தேன். அப்பொழுதுதான் மைக்கு என் மேல் பாய்ந்தது. அதையெல்லாம் ஊடகங்களாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இப்பொழுது அந்த பொறுப்பை உங்கள் முன்னாலே, ஊடகத்தின் முன்னாலே அவருக்கு இப்பொழுது வழங்கியிருக்கிறேன். அவர் சிறப்பாக செயல்படுவார், செயல்பட வேண்டும் என்று நாம் அனைவரும் வாழ்த்துவோம். ஒரு கட்சியில் ஒரு பொறுப்பை நான் விரும்பி கொடுக்குறேன்னு சொன்னால் இவரையே ஏற்றுக்கல, தமிழ்குமரனையும் ஏற்றுக்கல, தன் சொந்த அக்கா பையனையும் ஏற்றுக்கல. அந்த பொறுப்பு அப்படியே காலியாக இருந்தது. இப்பொழுது அந்த பொறுப்பு நிரப்பப்பட்டது. உங்கள் முன்னாலே அதை பார்த்தீங்க. தமிழ்குமரன் நியமனம், அவர் சிறப்பாக செயல்படுவார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, உங்களுடைய வாழ்த்துக்களை ஒரு சேர நாம் அவருக்கு தெரிவிப்போம்.
இந்த முகநூல், ட்விட்டர் என்னமோ இப்போ நிறைய வந்திருக்கு. அக்கப்போற ஒருத்தரை பற்றி எழுதுறது, கேவலமாக எழுதுறது, கேவலத்திலையும் மிக கேவலமாக எழுதுறது. இப்போ ராமசாமின்றவன் உயிரோடு இருக்கிறான், அவன் செத்து போட்டான் மாலை 5 மணிக்குன்ட்டு ஃபேஸ்புக்கில் போட்டால் எப்படி இருக்கும்? ஒரு கதை சொல்கிறேன். என்ன கதையே சொல்லிக்கிறீங்க கேட்குறீங்க? என்ன கதைன்னா, என்ன மாவட்டம் அது? கும்பகோணம். என்ன மாவட்டத்தில்? தஞ்சை மாவட்டமா? கும்பகோணம் தஞ்சை மாவட்டம். தஞ்சை மாவட்டத்தில் கும்பகோணம். அங்கே இருக்கிற ஒரு பையன், ஒரு முகநூலில் என்ன துண்டு போட்டு இருக்கணும், முகத்தை மூக்கில் தலையாணை வச்சு அழுத்தணும் அப்படின்னு ஒரு பதிவு. இந்த பதிவு போட்ட அந்த பையனுக்கு இளைஞர் சங்கத்தில் ஒரு பதவி. இந்த இதில் எந்த நம்ம என்னுடைய கட்சியில் கிடையாது, வேற ஒன்றுல இளைஞர் சங்கத்தில் ஒரு பதவி. இப்படி ஒரு மாதம் 2 மாசமா அக்க போற அபத்தமா அசிங்கமா அருவருக்கத்தக்க பதிவுகள் தினமும் எழுதுவதை சிலர் வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அப்படிப்பட்ட இந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, இந்த செல்போன், இதுக்காக கண்டுபிடிச்சோம். இந்த மாதிரி மேலே நாடுகள் அல்ல கீழே நாடுகள் எல்லாம் இந்த மாதிரி கேவலமாக ஒருத்தரை பற்றி போடுவதற்கு கண்டுபிடிக்கல.
அதை கண்டுபிடித்த விஞ்ஞானிகள்லாம் இப்போ நடக்கிறத பார்த்தா வெட்கி தலைகுனிவார்கள். இதை எதற்கு நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லி. உங்ககிட்ட கேட்டுக்கிறதெல்லாம் உங்களுடைய ஊடகங்கள் அல்லது உங்களுடைய நண்பர்கள், உங்களுக்கு வேண்டியவர்களெல்லாம் இந்த மாதிரி தாறுமாற பதிவு போட்டால் எழுதுனா நீங்கள் கண்டிங்க. அதுக்கு ஒரு குறள் சொல்லியிருக்கார் வள்ளுவர். இனிய உளவாக எண்ணாத குரல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இந்த மாதிரி அசிங்கமாக பேசுறதை விட கனி இருக்கும்போது பழுத்த கனி காயை அந்த காயை அந்த மாதிரி ஒரு குறள் சொல்லியிருக்கார். ஆக நண்பர்களே, இந்த நல்ல நாளிலே தமிழ்குமரனுக்கு ஒரு கட்சியிலே ஒரு நல்ல பொறுப்பை கொடுத்திருக்கிறேன். அவர் சிறப்பாக செயல்பட நான் அவருக்கு உறுதுணையாக இருந்து என்னுடைய கட்சியினர் எல்லோரும் அவருக்கு உறுதுணையாக இருந்து நல்ல பெயரை எடுத்து கொடுப்பார்கள். அந்த வகையில் உங்களுடைய வாழ்த்துக்களோடு அது நடைபெறும். நான் இந்த ஒரு சொன்ன கழுத்தில் மூக்கில் தலையை வச்சு அழுத்துறது, அவனுக்கு மாவட்ட இளைஞர் மாநில இளைஞர் சங்க துணை செயலாளரா, மாநில இளைஞர் சங்க துணை செயலாளர் பொறுப்பு. இதை மாதிரி போட்டதுக்காக இன்னும் நிறைய இருக்கு, அப்பப்போ சொல்கிறேன். இப்போ இந்த நல்ல நாளில் அதையெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. மணி கூட அடிக்குது. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் சொல்கிறேன். என் கட்சியில் எந்த மாதிரி அசிங்கம்லாம் பண்ணோம்.
கரூர்ல விஜயோட பரப்புரையில நெரிசல் சிக்கி 41 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. அது குறித்து எப்படி பாக்குறீங்க? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அவங்க போய் பார்க்கல, நேர்ல போய் பார்க்கல, அஞ்சலி செலுத்தல.
இரண்டாம் கட்ட தலைவர்கள்
அவர் வந்து அங்க நிகழ்வு நடக்கும்போது அவர் சென்னை கைக்கு போயிட்டாரு. ஒரு அரசியல் மூத்த ஒரு அரசியல்வாதியா இந்த நிகழ்வு எப்படியா பாக்குறீங்க?
இல்லை, இந்த மாதிரி விபத்துகளை பற்றி நான் அந்த குடும்பங்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை சொல்லியிருக்கிறேன். இதிலிருந்து நாம் என்ன செய்யணும்னா, இனி எல்லோரும் அரசியல் கட்சி நடத்துகிறார்கள் அல்லது வேறு கூட்டங்கள் நடத்துகிறவங்களாம் எச்சரிக்கையாக, ஒரு உயிர் கூட பலியாகக்கூடாது, அந்த அளவுக்கு எச்சரிக்கையாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். அதுக்கு காவல்துறை வழிகாட்டணும். அவர் இன்னும் கொஞ்சம் கண்டிப்பாக நடந்துக்கலாம். நான் லட்சக்கணக்கான பேரை பூம்புகாரில் கூட்டினேன். அது அங்கே ஒன்றும் அந்த இதுவும் இல்லை. அதனால் எல்லாருக்கும், எல்லா கட்சியினருக்கும் என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, இது போன்ற துயர சம்பவங்கள் இனி ஏற்படாமல் அவர்கள் பார்த்து கொள்ளணும். அதுதான்
ஐயா, அவர்களுடைய போக்கை எப்படி பார்க்கிறீங்க? அவர் இறந்துட்டாங்க 41 பேர். இரண்டாம் கட்ட தலைவர் கூட அந்த குடும்பத்தை சந்திக்கல. இது ஒரு அதிர்ச்சியான அரசியல் தலைவர். அந்த போக்கு சரியான போக்கு தான். அவங்களுடைய போக்கு.
இப்போ நடந்து போனதை பற்றி இப்போ சொல்லி என்ன பிரயோஜனம்? அதான் எல்லாரும் சொல்லிட்டோம், நாமும் சொல்லிட்டோம். திமுகவில் இருக்கிற ஒரு பொறுப்பாளர், ஏதாவது ஒரு பொறுப்பாளர் நான் கேட்டு நம்ம சரி செய்தீங்களான்னு கேட்குறேன்.
தமிழக அரசினுடைய செயல்பாடு எப்படி இருக்காங்க? தமிழக முதல்வர் அங்க நள்ளிரவு நேரடியாக போனாங்க. அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கு?
இந்த இதுலையா, கரூர் இதுலையா, அவரெல்லாம் போய் பார்த்து இருந்து எல்லாம் ஆறுதல் செய்து என்ன செய்யணுமோ, ஒரு முதல்வர் என்ன செய்யணுமோ அது செய்திருக்காரு.
ஐயா படம் அப்படியே சினிமா படம் சார். ஐயா சினிமா படம் அப்படியே.
அதாவது அது இருக்குது, வரும், நீங்க கட்டாயம் பார்க்கணும். பார்ப்பீங்களா?
ஐயா கடைசியா ஒரு
3 நாள் கழிச்சு
பக்கு வச்சுதா என்ன சொல்றீங்க? பக்கு கேள்வி சொல்லுங்க.
கடைசியா நான் வந்து விஜய் சம்பவம் நடந்த பிறகு 3 நாள் கழிச்சு ஒரு வீடியோ வெளியிடுறாரு. அது சிஎம் வந்து தான் காரணம் மாதிரி அந்த வீடியோ பதிவு இருக்கு. அது குறித்து என்ன
அவர் சிஎம் எப்படி காரணமாக இருக்க முடியும்?
அவங்க வீடியோ அப்படியே பதிவு பண்ணிக்கிறாங்க.
அதான் இதான் சொல்றாங்க, அக்கப்போர் ஆசாமிங்க நிறைய இருக்காங்க. அக்கப்போர் ஆசாமிங்க இது மாதிரி ஏதாவது எழுதி பொதுவாக இப்போ மக்களுக்கு இந்த மாதிரி இந்த ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், இந்த யூடியூப் இதெல்லாம் பார்க்கறதுக்கே கொஞ்சம் பயப்படுறாங்க. ஆமாம், இதெல்லாம் போய் பார்க்கணுமா அப்படின்ற அந்த பார்வை குறைஞ்சு போயிடுது. நாம் இதோட நிறுத்திக்கலாம். அடுத்த வாரம் நாம் சந்திக்கலாம்.